இன்ப இயேசுவில் அன்பானவர்களே, உங்களை யாவரையும் pudhithanathey என்ற இந்த இனிய நிகழ்ச்சிக்கு மிகவும் உற்சாகத்தோடு தடிவன் வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன் இயேசுவின் நாமத்தினால். Hallelujah. God bless every one of you. மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். சென்னையிலே புதிதாக ஒரு பொழுதுபோக்கு பூங்கா அமைந்திருக்கின்றது. அங்கே கிழக்கு கடற்கரை சாலையிலே முதலில் VGP கோல்டன் பீச் resort, அதை அடுத்து VGP universal kingdom பொழுதுபோக்கு பூங்கா, அதை அடுத்து marine kingdom, அதை அடுத்து மிக அற்புதமாக, மிக அழகாக, மிக நவீனமாக ஒரு பொழுதுபோக்கு பூங்கா VGP wonder world என்ற பெயரிலே அமைந்திருக்கின்றது. என்னுடைய அன்பு பிள்ளைகள் விஜிஎஸ் வினோத்ராஜ், விஜிஎஸ் பரத்ராஜ் இவர்கள் இருவரும் சேர்ந்து இந்த VGP wonder வேர்ல்டை உருவாக்கி இருக்கின்றார்கள். என்ன ஒரு உழைப்பு, என்ன ஒரு ஞானம் இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் தந்திருக்கின்றார். 3 ஏக்கர் நிலப்பரப்பிலே அதிநவீனமாக இந்த புத்தம் புதிய VGP wonder world என்ற பொழுதுபோக்கு பூங்காவை அருமை பிள்ளைகள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த 3 ஏக்கர் நிலம் ஜனவரி மாதம் நீங்கள் வந்து பார்த்தீர்கள் என்றால் அது புதர் மண்டி கிடந்த ஒரு இடம், விஷ ஜந்துக்கள் நிறைந்திருந்த ஒரு இடம், உள்ளேயே போக முடியாது, முட்செடிகள் நிறைந்திருந்த ஒரு இடம். அன்பு பிள்ளைகள் அந்த இடத்தை சுத்தப்படுத்தி அதற்காகவே ஏறக்குறைய 200 பேர்களை கொண்டு அந்த முட்செடிகளை எல்லாம் அகற்றி, அந்த விஷ ஜந்துக்களை எல்லாம் அழித்து, அந்த இடத்தை தூய்மைப்படுத்தி மிக அழகான இடமாக மாற்றி, அதன் பிறகு 300 பேர்களை கொண்டு ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பேர் வேலை செய்தார்கள்? 300 பேர்கள் வேலை செய்தார்கள். இரவும் பகலும் வேலை நடந்தது. அருமை பிள்ளைகள் விஜிஎஸ் வினோத்ராஜ், விஜிஎஸ் பரத்ராஜ் இவர்கள் இருவரும் அந்த இடத்திலேயே அந்த கடும் வெயிலில் வெப்பத்தின் கீழ் நின்று மிக கடுமையாக உழைத்து அங்கே வேலை செய்தவர்களில் அவர்களோடு இவர்கள் இருவரும் இணைந்து மிக அருமையாக மிக துரிதமாக இந்த பொழுதுபோக்கு பூங்காவை உண்டாக்கி இருக்கின்றார்கள். எவ்வளவு விளையாட்டு சாதனங்கள் வெளி தேசங்களிலிருந்து வரவழைத்து உண்டாக்கி இருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் அங்கே சென்ற உடனேயே அந்த VGP wonder world அதனுடைய முகப்பே உங்களை பிரமிக்க வைக்கும். அவ்வளவு பிரமாண்டம், ஒரு கோட்டையின் வாசல் போல் அந்த முகப்பு. உள்ளே சென்றால் ஆரம்பத்திலேயே இடது பக்கம் ஃப்ளை டைனிங் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விசேஷித்த, தமிழ்நாட்டிலே எங்குமே நீங்கள் காண முடியாத அப்படிப்பட்டதான பறந்து கொண்டே உணவருந்தக்கூடிய ஃப்ளை டைனிங் பெயர் கொண்ட அந்த சாதனம். உள்ளே சென்றீர்கள் என்றால் அங்கே அந்த குளிர் சாதனம் பொருத்தப்பட்ட அந்த வரவேற்பறை உங்களை மிகவும் மகிழ வைக்கும். தரையிலிருந்து 160 அடி உயரத்திற்கு உங்களை கொண்டு போவார்கள். 24 இருக்கைகள் இருக்கும். பெல்ட் வைத்து பாதுகாப்பாக உங்களை கட்டி விடுவார்கள். அதன் பிறகு அந்த ஃப்ளை டைனிங் அப்படியே மேலே எழும்பும், எழும்பி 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 160 அடி உயரம் வரையிலும் சென்று அங்கே நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களுக்கு உணவு வழங்குவார்கள். 45 நிமிட நேரம் அந்த ஃப்ளை டைனிங் அப்படியே சுற்றி வரும். சென்னை முழுவதையும் நீங்கள் கண்டு ரசிக்கலாம். ரசித்து கொண்டே உணவருந்தலாம். குடும்பத்தோடு உணவருந்தலாம். அங்கே உள்ளவர்கள் அங்கே நடுவிலே இருந்து உங்களை உபசரித்து கொண்டே இருப்பார்கள். உணவு வகைகளை வழங்கி கொண்டே இருப்பார்கள். 45 நிமிட நேரம் ஒரு புதிய உலகத்தில் இருப்பதை போன்ற உணர்வை நீங்கள் பெறுவீர்கள். பிறகு அப்படியே கீழே கொண்டு வந்து விடுவார்கள். இனம் புரியாத ஒரு இன்ப உணர்வோடு நீங்கள் புறப்பட்டு வெளியே வருவீர்கள். தொடர்ந்து நீங்கள் உள்ளே சென்றால் அங்கே ஏராளமான பொழுதுபோக்கு விளையாட்டு சாதனங்கள். எல்லோரையும் மிக அதிகமாக சிறு குழந்தை முதல் பெரியோர் வரை எல்லோரையும் மிக அதிகமாக கவரக்கூடியது டிராம்போலின் என்ற விளையாட்டு சாதனங்கள். அதுவும் குளிர் சாதன வசதி செய்யப்பட்டிருக்கும். அது உள்ளே சென்றால் ஏராளமான விளையாட்டு அம்சங்கள். அதில் நீங்கள் துள்ளியும் குதித்தும் தவழ்ந்தும் மிதந்தும் பல்வேறு வகையான விளையாட்டுகளில் நீங்கள் ஈடுபட்டு வெளியே வருவதற்கு குறைந்தபட்சம் 4 மணி நேரம் ஆகும். இன்னும் அங்கே என்னவெல்லாம் இருக்கின்றது? 30 அடி உயரத்தில் கயிறு, அந்த கயிற்றின் மேலே சைக்கிளில் நீங்கள் செல்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு குதூகலம் ஊட்டும் அதே நேரத்தில் ஒரு த்ரில்லிங் ரைட், சைக்கிள் ரைட். இன்னும் என்னவெல்லாம் இருக்கின்றது உங்களுக்கு ஒவ்வொன்றாக சொல்கின்றேன், கேளுங்கள். பெரியவர்களுக்கு என்னவெல்லாம் இருக்கின்றது? ஹாட் வீல்ஸ் டகாடா drop tower, rocket rejection, zip line, zip bike, zip cycle, free fall, amphitheatre auditorium, car ride, train ride, super speed car fighter, crazy duck, angry birds, catch fish, dinosaur attack, cannon shooter, inflatable park. அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கை வாழ்வதற்கே நீங்கள் யாவரும் குடும்பத்தோடு வந்து குதூகலித்து மகிழ இப்படியாக ஒரு அதிநவீன பொழுதுபோக்கு பூங்கா VGP wonder world. இங்கே நீங்கள் வந்து பாருங்கள், உள்ளே சென்று பாருங்கள், அந்த விளையாட்டுகளில் ஈடுபட்டு பாருங்கள். இந்த உலகையும் நீங்கள் மறந்து விடுவீர்கள், உங்களையும் நீங்கள் மறந்து விடுவீர்கள். அருமையான பிள்ளைகள் விஜிஎஸ் வினோத்ராஜ், விஜிஎஸ் பரத்ராஜ் இவர்கள் இருவரும் தங்களுடைய அரிய முயற்சியிலே இப்படிப்பட்டதான ஒரு புதிய உலகத்தை படைத்து காட்டியிருக்கின்றார்கள். இந்த எளியவன் என் அன்பு பிள்ளைகள் இருவருக்கும் சாதனை சகோதரர்கள் என்ற பட்டத்தை சூட்டியுள்ளேன். அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் இந்த பொழுதுபோக்கு பூங்காவிற்கு, இந்த VGP wonder வேர்ல்டுக்கு வருக வருக என நான் வரவேற்கின்றேன்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாகக்கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
பாருங்கள், ஆதியிலே கர்த்தர் உலகத்தை எப்படி படைத்தார்? அப்பொழுது இந்த பூமி வெறுமையாக இருந்தது, இருளடைந்து இருந்தது. ஆழத்தின் மேல் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். அப்படி இருந்த ஒரு இடத்தை கர்த்தர் 6 நாட்களில் எப்படி மாற்றினார்? அற்புதமான ஒரு உலகாக அவர் மாற்றி காட்டினார். அதுதான் எனக்கு நினைவிற்கு வந்தது. இந்த பொழுதுபோக்கு பூங்காவை, இந்த VGP wonder வேர்ல்டை அன்பு பிள்ளைகள் உருவாக்கியதை பார்த்த பொழுது, ஆரம்பத்தில் பாழடைந்த ஒரு நிலமாக இருந்த இடம் இன்று பரவசமூட்டும் ஒரு உலகமாக அன்பு பிள்ளைகள் மாற்றி காட்டியிருக்கின்றார்கள். இதற்காக அருமை பிள்ளைகள் விஜிஎஸ் வினோத்ராஜ், விஜிஎஸ் பரத்ராஜோடு சேர்ந்து எவ்வளோ பிள்ளைகள் மிகுந்த வாஞ்சையோடு, மிகுந்த பூரிப்போடு, மிகுந்த அர்ப்பணிப்போடு இரவும் பகலும் பணியாற்றி இந்த உலகம் உண்டாயிருக்கின்றது. நீங்கள் வந்து பாருங்கள், அகமகிழ்ந்து பூரிப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.